உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டர்க்கி நகரத்திலிருந்து ஆஷிக் அலி பேசுகிறேன். நான் ஏதாவது ஃபர்லான விடயங்களை விரிவாக அறிய வேண்டுமென்றால் எந்தெந்த இல்முகளை படிப்பது ஃபர்லாகும்? அதற்கு ஏதாவது வழிமுறைகள் உண்டா? ஜஸாக் அல்லாஹ் ஹைரா.
பருவமடைந்திருந்தால் கட்டாயம் மார்க்கத்தின் அடிப்படை சட்டங்களை அறிந்திருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுக்கு என்னென்ன சட்டங்கள் உள்ளது என்பது தெரிந்திருக்க வேண்டும். எந்தெந்த காரியங்களை செய்தால் இஸ்லாத்தை விட்டும் வெளியாகுவான். இவ்விதிமுறைகளையும் அறிந்திருப்பதே மார்க்கத்தின் சட்டங்களிலும் உள்ளதா. இவைகளை படிப்பது ஃபர்லாகும். இதே போன்று பருவமடைந்திருந்தால் தொழுகை கடமையாகும். அந்த அடிப்படையில் குளிப்பு அவரின் மீது கடமையானால் அதை எவ்வாறு நிறைவேற்றுவார்? தொழுகையின் நிபந்தனையில் வுழு செய்வதும் உள்ளடங்கும். ஏனெனில் இது தொழுகையின் திறவுகோலாகும். உழுவை நிறைவேற்றத் தெரியாது தவறாக செய்தல் அல்லது தனது விருப்பப்படி செய்தால் உழு நிறைவேறாது. அப்படியானால் தொழுகை நிறைவேறாது தானே. இவைகளை படிப்பதும் இவருக்கு ஃபர்லாகும். அவ்வாறே அவர் ஒரு வியாபாரம் செய்ய நாடினால் இப்போது அது எவ்வாறு ஹலாலாகும், எவ்வாறு ஹராமாகும், எவ்வாறு ஃபாசிதாகும், எவ்வாறு பாத்திலாகும், இது போன்ற விடயங்கள் அவசியமானதாகும். இவைகளை படிப்பது அவருக்கு கட்டாயமாகும். அவ்வாறே அவர் வாடிக்கையாளராக உள்ளார், வியாபாரம் செய்வதில்லை. வாடிக்கையாளராக அநேகமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். வாடிக்கையாளர்களுக்கான சட்டங்களை படிப்பது கட்டாயமாகும். அவ்வாறே திருமணம் செய்ய நாடுகிறார். அப்போது அவர் திருமணம் எவ்வாறு நடைபெற வேண்டும், எவ்வாறு திருமணம் முறிந்திடும், இவைகளை படிப்பது ஃபர்லாகும். தலாக் எவ்வாறெல்லாம் நடைபெறும், இதற்கு சைக்கினை வசனங்களும் இருக்கிறது. காலங்கள் மாறுவது போன்று சில நேரங்களில் வசனங்களும் மாறிவிடும். நேரத்தில் ஒவ்வொருவருடைய பாஷையில் உள்ள வசனங்கள் வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். ஆங்கில வசனங்களின் போக்கு வித்தியாசமானதாகும். என்றாலும் சில நேரங்களில் இந்த வசனம் தலாக்கின் வார்த்தைக்கு ஒப்பாகிவிடலாம். இவைகளை படிப்பது கடமையாகும். யாரின் மீது தொழுகை கடமையோ அவர் அதன் நேரத்தை அறிந்து கொள்வதும் கடமையாகும். நோன்புடைய நேரங்களை அறிய வேண்டும். இல்லாவிட்டால் நோன்பை எவ்வாறு பிடிப்பார்? இவ்வாறு எத்தனையோ ஃபர்லான இல்முகள் உள்ளன. இதில் பல வகைகள் உள்ளது.
உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.